Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ ஃபோன் மூலமாக வாட்ஸ்அப் மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக நம்மிடம் பெற்றுக்கொண்ட நண்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் நூற்றாண்டு நிறைவை ஒட்டி ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் ஜாதகத்தில் உள்ள சிறப்பு விஷயங்களை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் ஜாதக குறிப்பு மேலே திரையில் நீங்கள் பார்க்கிறீர்கள். ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் மிதுன ராசியில் ருத்ரனின் நாமம் கொண்ட திருவாதிரை நட்சத்திரத்தில் விருச்சக லக்னத்தில் பிறந்துள்ளார்கள். ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன் பிறந்துள்ளார்கள். சூரிய உதயத்தை ஒட்டி பிறந்துள்ளார்கள். அதனால் லக்னத்தில் ஆத்மகாரகனான சூரியன் உள்ளார். அவருடன் சனி பகவானும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் உள்ளார்கள். லக்னத்தில் அந் அடுத்த வீட்டில் கேது பகவானும், மூன்றாம் வீட்டில் குரு பகவானும், ஆறாவது வீட்டில் செவ்வாய் பகவானும், எட்டாவது வீட்டில் சந்திரன் ராகு பகவானும் உள்ளார்கள். இப்படிப்பட்ட ராசி சக்கர அமைப்பில் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் பிறந்துள்ளார்கள். இந்த ஜாதகத்தின் சிறப்புகளை பார்க்கலாம். ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் ஜாதகத்தில் லக்னத்திற்கு எட்டாம் வீட்டில் கனவு அவஸ்தையில் ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரன் ராகு இந்த இருவரின் சேர்க்கை, அத்துடன் அஷ்டாம்ச வர்க்க சக்கரத்தில் மனோகாரகனான சந்திரன் உச்சம் பெறுவது, மோட்சகாரகனான சுக்கிரன் அஷ்டாம்சத்தில் ஆட்சி பெறுவது, இது போன்ற காரணமாக ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் மனதில் என்ன எண்ணங்கள் ஓடுகின்றன என்பதை மற்றவர்கள் கண்டுகொள்வது என்பது இயலாததாகும். அதாவது மனதை வெறுமனே சும்மா வைத்திருக்க ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களால் முடியும் என்பதை இந்த அமைப்பு காட்டுகிறது. இத்துடன் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் ஜாதகத்தில் சந்திரன் ராகு ஆகிய இருவருக்கும் இடம் கொடுத்த எட்டாம் வீட்டின் அதிபதி புதன் பகவான் லக்னத்தில் சூரியனுடன் வக்ர அஸ்தமன அமைப்பில் இருப்பது, மேலும் மோட்சக்காரகனான சுக்கிரனும் அதே சூரியனுடன் அஸ்தமன அமைப்பில் இருப்பதும் எல்லாம் சேர்ந்து ஸ்பிரிச்சுவல் மேஜிக்கல் பவர் கொண்டவராக அவரை அமைத்துள்ளது. ஸ்ரீ சத்யபா சாய்பாபா அவர்கள் ஜாதகத்தில் லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் கேது பகவானும், கேது பகவானுக்கு இடம் கொடுத்த குரு பகவான் அவருக்கு இரண்டாம் வீட்டிலும், குரு பகவானுக்கு இடம் கொடுத்த சனி பகவான் மூன்றாம் பார்வையாக குரு பகவானை பார்ப்பதும் அமைந்து, இதனுடைய தன்மை இந்த அமைப்பினுடைய பலன்களாக ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் தனக்கென்று எதையும் பேசாதவராக, தனக்கென்று எதையும் சிந்திக்காதவராக, மேலும் நவாம்சத்தில் நீசத்தன்மை அடைந்த சுக்கிரன் செவ்வாய் போன்ற அமைப்பால் தனக்கென்ற தனிப்பட்ட வாழ்க்கை பர்சனல் லைஃப் இல்லாதவராக இருந்து பொதுமக்களுக்காகவே பேசி சிந்தித்து செயல்பட்ட வாழ்க்கை ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் வாழ்க்கையாக அமைந்தது. அடுத்து ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் ஜாதகத்தில் நான்கு கிரகங்கள் லக்னத்தில் அமைந்துள்ளன. நான்கு கிரகங்கள் லக்னத்தில் சேருவது சந்நியாச யோகம் என்று பொதுவாக சாஸ்திரங்கள் சொல்லும். அதிலும் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் அமைந்திருக்கும் ஆத்மகாரகனான சூரியன் தன்னுடன் இணைந்து உள்ள சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் போன்ற மூன்று கிரகங்களையும் தன்னுள் அடக்கி அஸ்தங்கப்படுத்தி உள்ளார். இதில் சுக்கிரனும் சனி பகவானும் அதீதமாக சூரிய அஸ்தங்கத்தில் உள்ளார்கள். இதனால் சன்னியாசி யோகம் உறுதிப்பட்டு உள்ளது மற்றும் பலமாகியும் உள்ளது. மேலும் லக்னத்தில் அமைந்த நான்கு கிரகங்களும் அனுச நட்சத்திரத்தில் அமைந்தது என்பது இதற்கு மேலும் ஒரு சிறப்பு சேர்ப்பதாக அமைந்து, இந்த சன்னியாசி யோகம் அனுச நட்சத்திரத்தில் ஏற்பட்டதனால் இரக்க சுபாவம், பொறுமை, அன்புடன் கூடிய நடத்தை போன்ற தன்மைகளை ஏற்படுத்தி உள்ளது. அதே போல விருச்சிக லக்னத்திற்கு சூரியன் கர்ம கேந்திரத்தின் அதிபதியாக உள்ளதால் தனியாக காட்டில் சந்நியாச யோகமாக அமையாமல் மக்களுக்கு மத்தியில் ஆசிரமம் அமைத்து சந்நியாசமாக பொது சேவைகள் செய்து உயர்ந்த புகழை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது சூரிய பகவான். பத்தாம் வீடும் அதன் அதிபதியும் புகழை கொடுக்கக்கூடியவர்களாக ஜோதிடம் வர்ணிக்கும். அத்துடன் சூரிய பகவானும் புகழை தரக்கூடியவர் என்று ஜோதிடம் வர்ணிக்கும். அத்துடன் லக்னமும் லக்னாதிபதியும் புகழை கொடுக்கக்கூடியவர்கள் என்றும் ஜோதிடம் சொல்லும். இவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் அமைந்த சூரியனை லக்னாதிபதியான செவ்வாய் எட்டாம் பார்வையாக தனது சொந்த வீட்டையும் சேர்த்து பார்க்கும்படியாக அமைந்துள்ளது. இத்தகைய சன்னியாசி யோகம் தந்த பலம், புகழ், அத்துடன் லக்னம் தரக்கூடிய புகழாக லக்னாதிபதியுடைய வீட்டிலேயே இது நடந்திருக்கிறது. லக்னாதிபதியும் ஆட்சி பெற்று எட்டாம் பார்வையாக இந்த சன்னியாச யோகத்தை பார்க்கும்படியாக அமைந்தது. இது போன்ற ஒரு அமைப்பின் காரணமாக ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் புகழ் உச்சியில் மாணிக்கமாக வாழ்ந்தார்கள். ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் அவர்களுடைய ஜாதகத்தின் சிறப்பு அம்சங்களில் சிலவற்றை இந்த பதிவின் மூலம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. நன்றி, வணக்கம்.